மாயை மறைந்து போகும், மாயை அழிந்து போகும். இன்னும் சொல்ல போனா மாயை சில நேரம் நம்மையும் அழித்து போடும். அல்லேலூயா. இந்த உலகம் மாயையானது, இந்த உலகத்தின் காரியங்கள் மாயையானது. இந்த உலகத்தின் மாயை நம்மை வஞ்சிக்காமல் நம்மை கர்த்தருடைய அன்பின் கயிறுகள் இழுத்துக் கொள்வதற்கு நம்மை ஒப்புவிக்க வேண்டும். விசுவாசிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி சத்தம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாருங்க. ஒரு புறம் அன்பின் கயிறு இழுக்கிறது, கிறிஸ்துவின் அன்பின் கயிறு நம்மை இழுத்துக் கொண்டிருக்கிறது. இன்னொரு புறம் பாவம் இழுக்கிறது. என்ன இழுக்கிறது? பாவம், அக்கிரமம் இழுக்கிறது, உலகத்தின் அசுத்தங்கள் இழுக்கிறது. இப்படிப்பட்ட இழுப்புக்குள்ளே நீங்கள் நானும் போயிடாதபடி ஆண்டவரை பார்த்து சொல்லணும், ஆண்டவரே என்னை இழுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அல்லேலூயா. இந்த உலகம் இழுத்து கொண்டு போய் உங்களை நரகத்தை நோக்கி நடத்தும். இந்த உலகம் உங்களை நரகத்துக்குள் கொண்டு போய் விடும். பாவம் உங்களை நரகத்துக்குள் கொண்டு போய் விடும். இந்த உலகத்தின் இழுப்புகள் நரகத்தை நோக்கி போகிறோம். கர்த்தருடைய அன்பின் கயிறு மட்டும்தான், கல்வாரி சிலுவையில் சிந்தப்பட்ட ரத்தத்தின் அன்பின் கயிறு மாத்திரம்தான் உங்களையும் என்னையும் நித்திய ஜீவனுக்கு கொண்டு போகும், பரலோகத்திற்கு கொண்டு போகும். ஆகவே மாயைகளை சிக்கிக் கொள்ளாதபடி, மாயையின் கயிறுகள் இழுக்க விடாதபடி ஆண்டவரே என்னை இழுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. என்னை என்ன செய்யுங்க? இழுத்துக் கொள்ளுங்க. உங்க பக்கத்துல இழுத்துக் கொள்ளுங்க. அல்லேலூயா. சத்தம் ஒரு அல்லேலூயா. சத்தம் ஒரு அல்லேலூயா. உன் பக்கத்துல என்ன செய்யுங்க? இழுத்துக் கொள்ளுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்துவின் அன்பு மாத்திரம் நமக்குள்ள இருக்கும்னா இந்த உலகம் நம்ம பிரிக்கவே பிரிக்காது. கிறிஸ்துவின் அன்பு மட்டும் நமக்குள்ள ஊற்றப்பட்டிருக்கும்னா பாவம் நம்மை வஞ்சிக்க முடியாது. கிறிஸ்துவின் அன்பு நமக்குள் ஊற்றப்பட்டிருக்கும்னா, கிறிஸ்துவின் அன்பு நம்மை இழுத்து கட்டி வைத்திருக்குமானா இந்த உலகத்தின் சத்துரு, இந்த உலகத்தின் சாத்தான் நம்மை இழுத்து கொண்டு போக முடியாது. எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா. என்ன என்ன செய்யுங்க? இழுத்து கொள்ளுங்க. என்ன என்ன செய்யுங்க? இழுத்து கொள்ளுங்க. அல்லேலூயா. விட்டுறாதீங்கப்பா. என்ன என்ன செய்யாதீங்க? விட்டுறாதீங்க. இழுத்து கொள்ளுங்க ஆண்டவரே.
மனுஷரை கட்டி இழுக்கும் அன்பின் ஆண்டவரே, அன்பின் கயிறுகளா என்னை இழுத்து கொண்டவரே.